தேர்தல் நெருங்கியாச்சு, களத்துல எல்லா வேட்பாளர்களும் ரொம்ப வேகமா செயல்பட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்க முடியுது. அந்த காலத்துலலாம் வந்துட்டு அரசர்களுடைய பரம்பரை தான் காலங்காலமா ஆட்சி பண்ணிக்கிட்டே வருவாங்க. ஆனா ஒரு குறிப்பிட்ட காலம்க்கு அப்புறம் தேர்தல் முறை அப்படின்னு ஒண்ணு உருவாச்சு. இந்த தேர்தல் முறை எப்போ உருவாச்சு அப்படின்றத பத்தியும் எப்படியெல்லாம் நடந்துச்சு அப்படின்றத பத்தியும் தான் இன்னைக்கு வரலாறு முக்கியம் அமைச்சரை பகுதியில பார்க்க போறோம். நம்மளுடைய பள்ளி பருவத்துலலாம் அந்த காலத்துலலாம் தேர்தல் முறை அப்படின்றது குடவோலை முறை அப்படின்ற பெயர்ல தான்ப்பா நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம். இந்த குடவோலை முறை அப்படின்றது ஊர் நிர்வாக சபை தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்காக நடைபெற்ற தேர்தல்னு கல்வெட்டுகள் நம்மளுக்கு சொல்லுது. ரொம்ப குறிப்பா இந்த குடவோலை முறையை எப்படி நடத்திருக்காங்கன்னா, ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்று திரண்டு தேர்தல்ல யார் நிக்கிறாங்களோ அவங்களுடைய பேர்கள் எல்லாத்தையும் ஓலைச்சுவடிகள் எழுதி ஒரு குடத்துல போட்டுருவாங்களாம். அங்க இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு குழந்தை அந்த குடத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஓலைச்சுவடியை எடுத்து அந்த ஓலைச்சுவடியில யாருடைய பெயர் வருதோ அவங்க தான் ஊர் நிர்வாக சபையினுடைய தலைவர் அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுத்திருக்காங்க. இந்த குடவோலை முறை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தேர்தல் முறை கிபி ஒன்பதாம் நூற்றாண்டுல இருந்து பதினாறாம் நூற்றாண்டு வரைக்கும் தான் நடைமுறையில இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. ரொம்ப குறிப்பா சோழ மன்னன் முதலாம் பராந்தகனுடைய ஆட்சி காலமான கிபி தொள்ளாயிரத்தி ஏழுல இருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்மளுக்கு மூன்று கல்வெட்டுகள் கிடைக்குது. இந்த மூன்று கல்வெட்டுகள்ல இருக்கக்கூடிய செய்திகள் நம்ம எல்லாருமே வியந்து பார்க்கக்கூடிய வகையில இருக்கு அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, இந்த மூன்று கல்வெட்டுகள்லயும் குடவோலை முறை தேர்தல்ல யாரெல்லாம் நிக்கலாம், அவங்களுக்கான தகுதிகள் என்ன இருக்கணும், விதிமுறைகள் என்ன அப்படின்றது மட்டும் இல்லாம சோழர்கள் எப்படி ஆட்சி பண்ணாங்க அப்படின்ற விரிவான குறிப்புகளும் நம்மளால பார்க்க முடியுது. இந்த காலத்துல தேர்தல்ல நிக்கிறவங்களுக்கெல்லாம் இந்தந்த தகுதிகள் இருக்கணும்பா அப்படின்னு எந்த இடத்துலயும் நம்மளால விதிமுறைகள் பார்க்க முடியல. ஆனா அந்த காலத்துல தேர்தல்ல நிக்கிறவங்களுக்கு இந்தந்த தகுதிகள் கட்டாயமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்திரமேரூர் கல்வெட்டுல எழுதியிருக்காங்க. அதுல என்னென்ன குறிப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களுக்கு கால்வேலி நிலமாவது இருக்கணும், அவங்களுக்கு சொந்தமா மனை இருக்கணும், அதுல வீடும் இருக்கணும் அப்படின்னு எழுதியிருக்காங்க. அதெல்லாம் தாண்டி அவங்களுக்கு முப்பத்தி அஞ்சு வயசுக்கு மேலேயும் எழுபது வயசுக்குள்ளேயும் இருக்கணும் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல முன்னாடி மூன்று ஆண்டுகளுக்கு அந்த தேர்தல்ல அவங்க பங்கெடுக்காதவங்களா இருக்கணும், வேதம் தெரிஞ்சவங்களா இருக்கணும், இப்படி நிறைய விதிமுறைகளை அந்த காலத்துல தேர்தல்ல நிக்கிறவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி தகுதிகள் உடையவர்கள் தான் தேர்தல்ல நிறுத்தப்படணும் அப்படின்னு மட்டும் சொன்னது இல்லாம உத்திரமேரூர்ல கிட்டத்தட்ட முப்பது குழுக்களா பிரிந்து அந்த குழுக்களுக்கு ஒருவரை தேர்ந்தெடுத்து தேர்தல்ல நிறுத்தந்தாகவும் நம்மளுக்கு உத்திரமேரூர் கல்வெட்டு சான்று பகிருது. இந்த மாதிரி தொடக்கத்துல நடக்கப்பட்ட தேர்தல்கள்லயே பல்வேறு விதிமுறைகளோட தான் தலைவர்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஆனா இந்த காலத்துல நடக்கக்கூடிய தேர்தல்கள்ல அந்த மாதிரி தலைவர்கள் நிறுத்தப்படுறாங்களா அப்படின்னு கேட்டா அது ரொம்ப அரிதாதான் நம்மளால பார்க்க முடியுதுன்னு சொல்லலாம். ஒரு ஆடை வாங்கும் பொழுதோ அல்லது அணிகலன் வாங்கும் பொழுதோ இது நம்மளுக்கு சரியா இருக்குமா அப்படின்னு நல்லா யோசிச்சுதான் நம்ம முடிவெடுத்து வாங்குறோம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்மளை ஆட்சி பண்ண போறவங்க எப்படி இருக்கணும், அவங்களுக்கு நம்மளை ஆட்சி பண்றதுக்கான தகுதிகள் இருக்கா அப்படின்றத நல்லா யோசிச்சு சிந்திச்சு முடிவெடுத்து வாக்களியுங்க. இன்னொரு காணொலியில உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.